என் அன்பின் பிரியமே, உன் வாழ்வில் இனி நடக்கப் போகும் அற்புதங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான அற்புதங்கள் துவங்க இருக்கின்றது. இந்த நல்ல நாளில் என் வார்த்தைகளை நம்பிக்கையோடு கேட்டுக் கொண்டிருக்கும் இந்த நல்ல நேரத்தில் உன் மனதில் வைத்திருக்கும் கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன். நடந்து முடிந்த சம்பவங்களுக்கு கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதால் பலன் இல்லை. உனக்கு விடிவு காலம் பிறந்து இருக்கின்றது. இப்போது முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பம். அனைத்திற்கும் விடிவு காலம் பிறந்துவிட்டது. உன் பிரச்சனைகள் தூசியாக பறக்கப் போகிறது. இவ்வளவு நாள் உன்னை போட்டு வாட்டி வதைத்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நொடிப்பொழுதில் உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்து உனக்கு நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை உணர வைக்கப் போகின்றேன். சாய் அப்பா சாய் அப்பா என்று எப்பொழுதும் என் நாமம்தான் உன் வாயில் அப்படியிருக்கும் பொழுது உன் வாழ்வில் நான் இல்லாமல் போய் விடுவேனா என்ன? உன் பாவங்களை அனைத்தையும் நீக்கி புண்ணியங்களை உனக்கு சேர்க்கப் போகின்றேன். கண்ணே, பிறர் நலமாக வாழ்கிறார்கள், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனைகள் என்ற எண்ணம் வேண்டாம். பிறரின் நலனில் நீயும் ஆனந்தப்படுவதுதான் நல்லது. உன் சோதனைகளுக்கான முற்றுப்புள்ளி நான் இன்று வைக்க உள்ளேன். ஏன் கவலைப்படுகிறாய்? உன் கண்களுக்கு இனி நான் நிச்சயம் தெரிவேன். குழந்தையை, நீ என் அன்பு பிள்ளையல்லவாக. ஏற்ற இறக்கங்கள், இன்ப துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம் வந்திருக்கிறது. பல நேரங்களில் இரக்கங்களை சந்தித்து விட்டாய். இனி ஏற்றங்களை சந்திக்கப் போகிறாய். பிரச்சனை எல்லாம் இனி எங்கே சென்றது என்று நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். பயத்தை வெளியே தூக்கி போடு. உன்னை கைவிடாமல் காக்கும் உன் சாயின நான் சொல்கிறேன். எதை தொடங்குவதாக இருந்தாலும் என் நாமத்தை என்றே மனமாற சொல்லிவிட்டு தொடங்கு. உன் செயலானது வெற்றியில் முடியும். மனம் நினைப்பதெல்லாம் நடக்கவில்லையே என வருந்துகிறாய். மனம் நினைப்பதெல்லாம் நடந்துவிடுமா? உனக்கு எது நல்லதோ அதைதான் நான் நடத்தி தருவேன். உன் மனதில் இருக்கும் பயத்தை விட்டு ஒழி. இக்கணமே உன் மனம் இன்பமாக மாறிவிடும். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய் ராம், ஜெய் சாய் ராம்.